நாங்க சுத்தமா இருந்தா எங்கட மைண்ட் ஒரு ரிலாக்ஸ் ஒன்று, மைண்ட் மைண்ட் எங்கட உள்ளம் வந்து இல்லையா ஒரு அமைதியான நிலைமையில இருக்கு.
இவ்வளவு ஸ்மார்ட்டாக மாணவர்களுக்கு படித்துக் கொடுக்கும் இவர்தான் ஆசிரியர் சஃப்ராஸ். சஃப்ராஸுக்கு பார்க்க முடியாது, ஆனால் அவர் ஒரு சிறந்த ஆசிரியர்.
முகமது சஹாபின் மரைக்கர் அகமது சஃப்ராஸ். நான் நிகம்பு அல் ஹிலால் தேசிய பாடசாலையில் படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன் பிள்ளைகளுக்கு. எனக்கு ரெண்டு கண் பார்வை முழுமையாக தெரியாது. ஒரு கண் பார்வை சின்ன வயசுலேயே இந்த சைட் கண் வந்து ஃபுல்லாக தெரியாது, இதை ரிமூவ் பண்ணி வேற கண் இது போய் இது ஒன்று வச்சுக்கிறாங்க. இன்னொரு கண் பார்வை ஏ லெவல் ஃபர்ஸ்ட் இயருக்கு வரும்போது தெரியாமல் போனது. அது பிறகு முழுமையாக பார்வையற்ற நிலைமையில தான் நான் படித்து ஏ லெவல் பாஸ் பண்ணி கேம்பஸ் போய்த்து கேம்பஸில் செகண்ட் அப்போ இப்போ கொஞ்ச நாள் நான் பள்ளியில் ஒர்க் பண்ணி அது பிறகு ஜாப் கிடைச்சி இப்போ அல்ஹிலால் சென்ட்ரல் காலேஜில் தேசிய பாடசாலையில் நான் இப்போ படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன்.
ஆ? கேரம் கேரம் இல்ல ஷுவரா பொய் சொல்லக்கூடாது. ஆ? விளையாடுவியா? ரைட்.
புத்தளத்தைச் சேர்ந்த இவர் நிகம்பு அல்ஹிலால் பாடசாலையில் ஆசிரியராக நியமனம் பெற்று அங்கு இப்ப படிச்சு கொடுக்கிறார். தான் ஒரு மாற்றுத்திறனாளி என்பதை கொஞ்சமும் மனதில் கொள்ளாமல் சாதாரண மனிதர்களை விட மிக மகிழ்ச்சியாக இத்தொழிலை செய்து வருகிறார்.
ஆசிரியர் அப்படிங்கிற வகையில் எனக்கு நான் சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன், அதை மதிக்கிறேன், அதை கண்ணியப்படுத்துறேன். ஏன்டா அது வந்து ஒரு எனக்கு நான் சின்னத்துலேருந்தே என் எம்பிஷன் அதுதான். அதனால நான் இதை விரும்பி செய்கிறேன். இதால் வர எல்லா சவால்களையும் நான் மனமுகுந்து ஏற்றுக்கொள்றேன், அதை எதிர்கொள்றதுக்கு தயாராகிறேன். அதே மாதிரி ஏனைய ஆசிரியர்களும் இலங்கையில கல்வி சேவையை நல்ல முறையில் தொடரணும். கற்றல் கற்பித்தல்ங்கிறது வந்து ஒரு கலை, அது ஒரு வரம். அதை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாஷாலாண்டு. நான் அதை அதில் ரொம்பவும் ஆசையில நான் செய்கிறேன். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருத்தில் எடுத்து தான் நாங்கள் அதை செஞ்சு கொண்டு போகிறோம். நானே இவ்வளவு இதாக செய்கிறேன், மாற்றுத்திறனாளி ஆகிறேன், நான் இவ்வளவு ஒரு இதாக நான் செய்யணும்னு சொன்னா டீச்சர்ஸ் மாதிரி எத்தனையோ டீச்சர்ஸ் மாதிரி நல்ல நல்ல டேலண்டான ஆள் கேட்கிறாங்க. எல்லாருமே இதை மனமுகந்து எடுத்து இதை செய்யணுங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட எதிர்பார்ப்பு.
இல்ல எப்படி தமிழ்ல
சப்ரா சார் வந்து நல்லா படித்து தருவார். அதே மாதிரி அவர் வந்து ஒன் டைமுக்கு கிளாஸ்க்கு வருவார். சப்ரா சார்ட்ட படிக்க எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஸ்கூலுக்கு இருக்கிற எல்லா ஆட்களுக்கும் அவ அவர்கிட்ட படிக்கிறேன்டா அவ்வளோ பிடிக்கும்.
இவரிடம் கற்றுக்கொள்வதற்காக மாணவர்கள் மிக ஆர்வத்துடன் வருகிறார்களாம். இவர் மாணவர்களுடன் நட்பாக பழகும் விதம் இன்னும் மாணவர்களை இவர் பக்கம் ஈர்த்துள்ளதாம். மேலும் சஃப்ராஸ் ஆசிரியர் இதையும் தாண்டி நல்லதோர் கலைஞன்.
வெற்றியைப் போலவே ஒரு தோல்வியும் நல்லதடி, வேப்பம் பூவிலும் சிறு தேன் துளி உள்ளதடி, குற்றம் சொல்லாமல் ஒரு சுற்றம் இல்லையடி, வருகின்ற சோகங்கள் நிரந்தரம் இல்லையே, நம்பிக்கை வைத்தாலே வாழ்க்கை பக்கம்தான், அழகிய வானவில்.